நம் ஆண்டவராகிய கடவுளை குறித்து நாம் அறிந்திருக்கிற மிக முக்கியமான ஒரு காரியம் என்ன என்று சொன்னா, அவர் ஒரு குயவனைப் போல நம் ஒவ்வொருவரையும் வனைந்து கொள்கிறார். நம்முடைய வாழ்க்கைய, நம்ம குடும்பத்தை அவர் வனைகிறார். ஆகவே ஒரு நாள் அந்த குயவன் எப்படி தன் கைகளிலே களிமண்ணை வைத்து வனைகிறார் என்பதை தியானித்த போது என்னுடைய ஆவியிலே இந்த வார்த்தைகள் தோன்றியது. அதை ஒரு பாடலாய் போட்டிருக்கிறேன். நீங்க எங்களோடு கூட இணைந்து இதை கற்றுக்கொண்டு எங்களோடு பாடலாம். குயவனே எந்தன் குயவனே, குயவனே எந்தன் குயவனே, உந்தன் கரத்தில் இருக்கும் களிமண்ணா உந்தன் விருப்பம் போல மாற்றிடும் முற்றும் என்னை கொடுக்கிறேன், முற்றும் என்னை கொடுக்கிறேன். குயவனே எந்தன் குயவனே, உந்தன் கரத்தில் இருக்கும் களிமண்ணா உந்தன் விருப்பம் போல மாற்றிடும் முற்றும் என்னை கொடுக்கிறேன், முற்றும் என்னை கொடுக்கிறேன். உந்தன் கரத்திலே இருந்த போதிலும் சுக்கு நூறாய் உடைந்தேனே, முற்றும் சிதைந்து போனேனே. உந்தன் கரத்திலே இருந்த போதிலும் சுக்கு நூறாய் உடைந்தேனே, முற்றும் சிதைந்து போனேனே. கரத்தை நான் பிடிக்க மறக்கிறேன், எந்த நம்பிக்கைய இழக்கிறேன். கரத்தை நான் பிடிக்க மறக்கிறேன், எந்த நம்பிக்கைய இழக்கிறேன். அன்பினாலே என்னை நிறைத்து மீண்டும் உந்தன் கலமாக வனைகிறேன். அன்பினாலே என்னை நிறைத்து மீண்டும் உந்தன் கலமாக வனைகிறேன். குயவனே எந்தன் குயவனே, குயவனே எந்தன் குயவனே, உந்தன் கரத்தில் இருக்கும் களிமண்ணா உந்தன் விருப்பம் போல மாற்றிடும் முற்றும் என்னை கொடுக்கிறேன், முற்றும் என்னை கொடுக்கிறேன்.
எந்த விருப்பத்தை செய்ய நினைக்கிறேன், முயற்சி செய்தும் தோற்றேனே, உள்ளம் கலங்கி தவித்தேனே. எந்த விருப்பத்தை செய்ய நினைக்கிறேன், முயற்சி செய்தும் தோற்றேனே, உள்ளம் கலங்கி தவித்தேனே. உம்மை நான் நினைத்து பார்க்கல, உந்தன் விருப்பம் அத நினைக்கல. உம்மை நான் நினைத்து பார்க்கல, உந்தன் விருப்பம் அத நினைக்கல. அனுதினமும் கற்று தருகிறீர், திருவுளத்தை செய்ய வைத்து மகிழ்கிறீர். அனுதினமும் கற்று தருகிறீர், திருவுளத்தை செய்ய வைத்து மகிழ்கிறீர். குயவனே எந்தன் குயவனே, குயவனே எந்தன் குயவனே, உந்தன் கரத்தில் இருக்கும் களிமண்ணா உந்தன் விருப்பம் போல மாற்றிடும், முற்றும் என்னை கொடுக்கிறேன், முற்றும் என்னை கொடுக்கிறேன். ஒரு நாள் இந்த குயவன் கை பற்றி நான் தியானிக்க நேரிட்டது. ஒரு நாள் காலையில வாசகத்தை இந்த எரேமியால இருந்து வாசித்த போது எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. இந்த குயவர்கள் எப்படி மண்ணை வைத்து வனைவார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னு தோணுச்சு. உடனே என் கையில நெட் இருந்துச்சு, அதுல போய் பார்த்தேன். பார்த்தா ரொம்ப அழகா அதை வனைந்து கொண்டிருந்தாங்க. அதுல பார்த்தா அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு சின்ன களிமண்ணை எடுத்து அந்த ஒரு தட்டு மேல போடுறாங்க. முன்னாடி தான் பெரிய சக்கரத்தை வச்சு அதுல அப்படியே தள்ளி தள்ளி அதை சுத்த விட்டு சுத்த விட்டு செய்வாங்க. இப்பெல்லாம் மோட்டர் தான். அந்த மோட்டர்ல ஒரு சின்ன மண்ணை தூக்கி போட்டார், கொஞ்சம் தண்ணியை ஊத்தினார். அவர் கை வச்சு எடுத்தார் பாருங்க, அது போட்ட களிமண்ணு அது வேற ஷேப்ல இருந்துச்சு, அழகா மாறிடுச்சு. ஒரே சில நொடிகள்ல மாறினது. அப்புறம் அந்த கையை உள்ளுக்குள்ள விட்டு அப்படியே பிடிச்சார். கடகட கடகடன்னு அந்த சின்ன களிமண் பெரிய ஒரு பாத்திரம் போல மாறிவிட்டது. ஒரு பதினைந்து நிமிடம் இருபது நிமிடம் தான் ஒரு அழகான பாத்திரத்தை எடுத்து விட்டார். அதை பார்த்தப்போ எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, அந்த களிமண் தன்னை முழுவதும் கொடுத்திருந்தது குயவன் கையில. ஆகவே குயவன் அழகான ஒரு பாத்திரமாய் மாற்றிவிட்டார். Praise the Lord.
Praise the Lord. இன்னைக்கு நாமும் கூட ஆண்டவராகிய இயேசுவின் கைகளில முழுவதும் நம்மை கொடுப்போமே ஆனால் அவர் அழகான ஒரு பாத்திரமாய் மாற்றி விடுவார். நம்ம ஒரே ஒரு முறை இந்த பாடலை நம்ம எல்லாரும் இணைந்து, குயவனே எந்தன் குயவனே, உந்தன் கரத்தில் இருக்கும் களிமண்ணா, உந்தன் விருப்பம் போல மாற்றிடும், முற்றும் என்னை கொடுக்கிறேன், முற்றும் என்னை கொடுக்கிறேன். உந்தன் கரத்திலே இருந்த போதிலும் சுக்கு நூறாய் உடைந்தேனே, முற்றும் சிதைந்து போனேனே. உந்தன் கரத்திலே இருந்த போதிலும் சுக்கு நூறாய் உடைந்தேனே, முற்றும் சிதைந்து போனேனே. கரத்தை நான் பிடிக்க மறக்கிறேன், எந்த நம்பிக்கைய இழக்கிறேன். கரத்தை நான் பிடிக்க மறக்கிறேன், எந்த நம்பிக்கைய இழக்கிறேன். அன்பினாலே என்னை நிறைத்து மீண்டும் உந்தன் கலமாக வனைகிறேன். அன்பினாலே என்னை நிறைத்து மீண்டும் உந்தன் கலமாக வனைகிறேன். குயவனே எந்தன் குயவனே, குயவனே எந்தன் குயவனே, உந்தன் கரத்தில் இருக்கும் களிமண்ணா, உந்தன் விருப்பம் போல மாற்றிடும், முற்றும் என்னை கொடுக்கிறேன், முற்றும் என்னை கொடுக்கிறேன்.